Silence, silence. இன்று இரவு இதே மேடையில நாடகம், அனைவரும் வந்து கண்டு களிக்குமாறு.
மா எல்லாம் உக்காருங்கம்மா, உக்காருங்கம்மா, இன்னும் நாடகம் இருக்குதுமா. நீங்க மட்டும் பார்த்தா போதும், பின்னாடி எல்லாம் உட்காருங்க. அண்ணா உட்காருங்கண்ணா, அப்படியே உட்காருங்கண்ணா. அண்ணா உட்காருங்கண்ணா, எல்லாம் பின்னாடி.
அரசனே, ஆயிரம் கொலைகாரனுக்கு தலைவராக இருக்கக்கூடிய மந்தன் அநேக கோடி வந்தனம் தெரிவிக்கின்றேன். என்ன காரணம்? அதிவேகமாக என்ன வரவழைத்தாய்?
காரணம் என்னவென்றால், ஒரு பெண்ணானவள், பிராண பெண்ணானவள் தான் பெற்ற நோயை தானே முறித்து கொலை செய்துவிட்டு பழியை வேறொரு குலத்திலே அவளுக்கு என்ன தண்டனை வருகிறது என்று திருமாலின் அழைத்து கேட்கிற போது பழிக்கு பழி கொலைக்கு கொலை என்று தெரிவித்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி என்றால் அரண்யமாக கனகத்தை சென்று அப்பெண்ணு சிரசை கொய்து போட்டு வா அப்படி என்று கேட்கும் போது அப்பெண்ணுடைய சிரசுக்கு பதிலாக என் சிரசுக்கு தரவேண்டியது நான் கொலை செய்ய மாட்டேன் என்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ திருவாஜிரா, அரசனிடத்தில் அடிமை சாசனம் எழுதி கொடுத்தது உண்மைதானே?
அந்த உண்மைதான்,
இட்ட வேலைகள் அத்தனையும் தட்டாமல் செய்வேன் என்று சொன்னது உண்மைதானே?
அதுவும் உண்மைதான்,
தான் பட்ட கடனை அரசன் அடைத்தது உண்மைதானே?
உண்மைதான்,
அப்படி என்றால் தன் பிள்ளையை தானே முறித்த கொலைகாரி, கொலைக்கு கொலை, பழிக்கு பழி என்று சொன்னது நீதானே?
அதுவும் நான் தான்.
அப்படி என்றால் அந்த பிராமண கண்ணியை வெட்டி விடு, உன்னை விட்டு விடுகிறேன்.
கொலை என்பது பஞ்சமாபாவங்கள் ஒன்று.
ஏ
பிராமண பெண்ணை நான் கொல்ல மாட்டேன்.
ஏ
அந்த பெண்ணுடைய சிரசுக்கு பதிலாக என் சிரசு கொடுத்தாலும் கொடுப்பேனே ஒழிய அந்த பெண்ணை கொல்ல முடியாது என்று சொல்லியிருக்கிறேன்.
ஏ திருவாஜிரா, இதுதான் உன் முடிவா?
வந்தா ஆமா,
அப்படி என்றால் அரசவையில் நின்று பேசுவது நியாயமா?
சரி, எங்கு அழைத்தாலும் வருகிறேன்.
என்னோடு வருவாயா? அப்படியா? காட்டு போவோம் மரியாதை போறடா.
காட்டு போவோம் வழியை போடா, உன் மனதின் மையை கூறடா. பஞ்சரங்கம் நிற்க போல சொன்னடா, பஞ்சரங்கம் நிற்க போல சொன்னடா. அரச மொழியை தடுத்து சொல்ல ஆச்சுதா வீரோ, அரசன் மொழியை தடுத்து சொல்ல ஆச்சுதா வீரோ, என்ன காண போச்சுதா வீரோ. அரைக்கு ஊதிரம் தந்து வீடு புடைக்கிறேன், அரைக்கு ஊதிரம் தந்து வீடு புடைக்கிறேன். வாழித்தங்கள் உன்னை கண்டு படுகிறேன் போவே, வாழித்தங்கள் உன்னை கண்டு படுகிறேன் போவே. பருவாயா சுவாஹை, பருவாயா சுவாஹை. ஆய உனக்கு முடிந்து போச்சு ஆறுக்கும் பாராய், ஆய உனக்கு முடிந்து போச்சு ஆறுக்கும் பாராய். ஆட்சியே எனக்கு தந்த அறிவு. திருவாஜனா அடவியான கானகத்துக்கு வந்து விட்டோம்.
மந்தா. ஆமா,
நீயே நானும் தான் இருக்கிறோம்.
உண்மைதான்.
அதனால அதாவது நீ பட்ட கடனை இல்லை என்று சொல்லிவிடு.
அது ஒரு காலும் போய் சொல்ல மாட்டேன்.
சரி, தன் பிள்ளை தானே முறித்த கொலைகாரி, கொலைக்கு கொலை பழிக்கு பழி என்று சொன்னாய் அல்லவா?
ஆ ஆமா, அந்த பிராமண பெண்ணுக்கு பெண்ணுடைய சிரசுக்கு பதிலாக என் சிரசை கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறேன்.
அந்த பிராமண வெட்டி விடு.
அந்த பிராமண பெண்ணை கொலை செய்ய முடியாது. கொலை என்பது பஞ்சமாபாவங்கள் ஒன்று. அது ஒரு காலம் நடக்காது. நான் கொலை செய்ய மாட்டேன்.
திருவாஜனா, இதான் உன் முடிவா?
மந்தா, இதுதான் என் முடிவு.
என்ன யாரு தெரியுதா?
யார் நீ?
திருவாஜனா, அங்கேயா தூரம் யோசிச்சு பண்ணா கேளாய். உன் நெஞ்சினில் என்ன யார் என்று நினைத்திட்டாய் மந்தனு நானோ. பஞ்சை போல் ஆனதெல்லாம் பாருமே மாயினால் தான் கொஞ்சமும் நான் உரைப்பான் காது ஒரு திரி கேட்டுதாயோ. மகா தொழில் அயோத்தி மன்னா, என்னை பார்த்தால் மந்தன் என்று அல்லவா நினைக்கிறாய்?
மந்தா. ஆமா.
நீ யாருங்கிறது சொல்றேன் கேட்டுக்க.
யாரு?
பாரும் அயோத்தி மன்னா, ஊரில் என் முருகு துன்பம். பாரும் அயோத்தி மன்னா, ஊரில் என் முருகு துன்பம். பதபட செய்ததெல்லாம் நீ பொறுத்தாய். பாரும் என் மனம் போல பச்சமணி நடந்த, பாரும் என் மனம் போல பட்சமணி நடந்த, பார்த்தனை போல நான் செய்திடுவேன். பஞ்சை யாவர் பாரு என்னை கண்டு அஞ்சுவாரே. பரமேந்திரன் திருமலாங்குவார், பரமேந்திரன் திருமலாங்குவார். திருவாஜினா, என்னை பார்த்தால் மந்தன் என்றும் உலகாரன் என்று அல்லவா நினைக்கிறாய்?
மந்தா. ஆமா.
நீ பேர் ஒத்த துன்பம் அடைந்ததற்கெல்லாம் காரணம் நான் தான். நான் யாரு?
யார் நீ? யாரு?
மண்டலத்துக்கு அதிபதி, நவகிரகத்துக்கு தலைவர் நான் தான்.
சரி. ஆ தேவர்களும் நடுங்கும் தாடி உள்ளவர் என்றும்
தாடி உடையவர் என்றோ
தினகரன் சுதன் என்றும் சொல்ல வந்தார்.
தேங்காய் எடுத்து அதில் போடு.
தினகரன் சுதன் என்றும் மண்டலத்துக்கு அதிபதியாக விளங்கி வரும்படியான சூரிய பகவானின் பிள்ளை
பிள்ளை
எட்டி அப்படியே வைய, அப்புறம் எடுத்து வச்சுக்கலாம்.
நான் தான் சனிதேவன்.
சனிதேவன்.
இப்படியே எடுத்து வையா, ஒரு ஒரு பக்கமாக எட்டிய ஒரே பக்கமாக வைக்கணும் கணக்கா எடுத்து எட்டிய வைய.
என்னை கண்டால் தேவாதி தேவர்களும் திரிமூர்த்தி கர்த்தாக்களும் ஈரேழு பதினான்கு உலகம் என் பெயரை கேட்டாலே அஞ்சி நடுங்குவார்கள்.
அஞ்சு நடுங்குவார்கள்.
அப்படிப்பட்ட சனிதேவன் நான்.
நான்
இந்த ஒரு கலசம் தான், அதை எடுத்து
நீ சொல்வதைப் போல் நான் கேட்டால் சகலமும் உன் போல் செய்கிறேன் சொல்லுகின்றியே.
அந்த கலசம் எடுத்து கையில் வைப்பா. ஏய், அதெல்லாம் எடுக்கிறது இல்லை, அதெல்லாம் எடுக்கிறது இல்லைடா.
நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
சரியா? சரி.
ஆவலாய் ஒன்று உரைப்பேன். நீ யாராயிருந்தால் என்ன? அளித்த வேலையை செய்து போய்வாரோ? அளித்த வேலையை செய்து உன்னை கண்டு தேவர்கள் நடுங்கலாம், திரிமூர்த்திகள் பயப்படலாம், இந்த உலகமே உனக்கு அஞ்சி நடுங்கலாம்.
நடுங்கலாம், பயப்படலாம். ஏய்,
நான் யார் தெரியுமா?
யார்?
அந்த நாராயணனுடைய பக்தன்.
பக்தன்
நான் உன்னை கண்டு நான் அஞ்ச போவது கிடையாது.
கிடையாது.
அந்த ரெண்டு நீ சொல்லவே வந்தாய்,
அல்லது என்று சொல்லவே வந்தாய்,
அந்த ரெண்டு நீ சொல்லவே வந்தாய்,
அல்லது என்று சொல்லவே வந்தாய்.
அந்த ரெண்டு நீ சொல்லவே வந்தாய். நல்ல நல்ல உன் தொல்லையே வேண்டாம். கேட்காமல் போனால் இன்னும் பெரும் தொல்லை துன்பங்களுக்கு ஆளாவாய்.
ஆளாவாய்.
உன் சவகாசமே தேவையில்லை. உன் எஜமான் என்ன சொன்னாரோ அந்த வேலையை செய்து நீ போகலாம்.
உன் வேலை என்னவோ அதை செஞ்சுட்டு போ.
துருவாஞ்சனா துன்பமானேகம் செய்தே துணிவு வல்லையவற்ற துன்பமானேகம் செய்தே துணிவு வல்லையவற்ற இல்லை என்று சொல்லுவாய்.
வந்தா
எந்தனுக்கே தருவாய்.
வந்தா
நீ பேர் கொண்ட துன்பம் அடைந்தாய்.
ஆமா, என்ன?
இது காரணம் என்ன தெரியுமா? நீ செய்தாய சனிவார விரதம், அதுதான் காரணம்.
ஆமா,
அந்த விரதத்தை கொடுத்தேன்னு சொல்லி ஒண்ணு விட்டுறேன்.
பண்ணி பண்ணியே பேசி பல உபச்சாரம் சொல்லி பகரு கதைகள் இங்கே வேண்டாமே, பகரு கதைகள் இங்கே. நீ எத்தனை முறை எனக்கு எடுத்து எடுத்து ஓதின போதிலும் சரிதான்.
சரிதான்.
அண்ணால் எந்த குரு அறிந்த மொழியை சொல்லி ஐந்து பாதகம் செய்யாகாதே, ஐந்து பாதகம் செய்ய என் குருவாகிய வரித்த பகவான் பிரகாரம் கொலை, களவு, கள், காமம், சூதானம் என்று சொல்லும்படியான ஐந்து விதமான பஞ்சமாபாவங்களை ஒரு காலம் நான் செய்ய போவது கிடையாது.
பிரகாரம் சொல்லும்படியான கிடையாது.
நீ சனிவார விரதத்தை நீ எனக்கு கொடுத்து விட, அதனால் தான் இவ்வளவு துன்பமும் துயரமா அடைந்தாய் என்று சொல்கின்றாய்.
சொல்கிறாய்.
அதை ஒரு காலம் என் பகவான் நாராயணனை தவிர மற்றவர்களுக்கும் கொடுக்க போவது கிடையாது.
கிடையாது.
ஐயா, அண்ட விடுத்தியன் மண்டமேல் வீழ்கினும், அந்த விடுத்தியன் மண்டமேல் வீழ்கினும், அந்த விடுத்தியன் மண்டமேல் வீழ்கினும் கொண்ட கழுத்து பிறந்தினார் ஐயா. அந்த முகடை இடிந்து இந்த உலகமே அழிந்து நானும் அழிந்தாலும் சரிதான், என் பகவான் நாராயணனுக்குத்தான் தருவேன், மற்ற ஒருவருக்கும் நான் தர முடியாது.
திருவாஞ்சனா, இதுதான் உன் முடிவா?
வந்தா இதுதான் என் முடிவு.
அப்படி என்றால் இதுவரை நான் உன்னை சரி, அதாவது உன் சரித்திரத்திலிருந்து நான் கொலைகாரன் ஆனாலும் பரவாயில்லை, உன்னை விட போவதில்லை.
ஆ ம் சரி. ஆ ஆ
அதனால பட்ட பறைய தேடி திட்டமுடன் நீ நடந்தால், பட்ட பறைய தேடி திட்டமுடன் நீ நடந்தால் வாங்குவேன் உன் உயிரை திருவாஞ்சனாக, வாங்குவேன் உன் உயிரை திருவாஞ்சனாக. அதுவா தெரிகிறது குலகல பாறை.
ஆமா.
அந்த பாறைக்கு சென்று இதுவரை நீ யாருக்காக விரதம் இருந்தாய் அவரே நினைத்து உன் சிறதை தாழ்த்து உன்னை வெட்டுகிறேன்.
ம் சரி. ம் அப்படியாகட்டும். முன்னே நான் கொலை செய்யாமல் முதலில் என் நகர் இழந்தே,
முதலில் நகரிழந்தே
பின்னர் மாமிசம் உண்ணாமல் என் பிராணதேவியை இழந்தே,
பிராணதேவியை இழந்தே
அந்நிய பெண்ணை கோராமல் என் அழகுமை தர இழந்தே, சின்னம்மா பொய் சொல்லாமல் என் சிரத்தரை கொடுக்க போறேன்.
அழகு மைந்தரை இழந்தே.
ஏ நாராயணா கோவிந்தா, ஆபத் பாந்தவா அநாதரட்சகா, ஏற்கனவே கொலை செய்யாமல் படிக்கின்ற விரதத்தின் காரணமாக நாட்டை இழந்தேன்.
கோவிந்தா, ரெண்டு பேர் புடிங்கடா.
பின்னர் மதுமாமிஷம் படைக்காத காரணத்தினால் என் மனைவியை இழந்தேன். அடுத்த பெண்ணை விரும்பாத காரணத்தினால் என் பிள்ளையை இழந்தேன். இப்பொழுது அரசனிடத்தில் பட்ட கடனை இல்லை என்று பொய் சொல்லாத காரணத்தினால் என் சிரசையே கொடுக்க போகிறேன். உனக்காக வேண்டி என் குரு சொன்னதைப் போல அந்த விரதத்தை பெருமையாக பக்தியோடு செய்து வந்தேன். என்னை காத்தாலும் சரி, இன்றோடு இந்த முடவனாகிய சனியின் கையினால் என் உயிரை மாய்த்தாலும் சரி, ஏ நாராயணா, ரங்காயினி உன் பாதமே எமை காப்பது, ரங்காயினி உன் பாதமே, அங்கம் இன்றோடு எனக்கு அழிய போகுதே தேவா. ஓம் ஹரிஹரியே ஹரிஹரியே காரும் முரகரியே, இந்த பாழும் ஜென்மம் எடுத்து நான் பட்டது இதுவே போதும். பரந்தாமா பரந்தாமா காரும் நிரந்தரமா. நாராயணா கோவிந்தா, என்னை பாதுகாத்தாலும் என் உயிரை மாய்த்தாலும் எல்லாம் உனது பாரமே நாராயணா கோவிந்தா.
உருவாகினா நல்லது பலவாறாக நான் உனக்கு குறித்த புத்தி சொல்லவும் கேட்டிடாமல் துணிந்தனக்கு என்று பல்லமாய் பேசும் நீயும் மகன் எல்லாம் மூடா உன்னை.
எங்களுக்கு என்ன காரியம் செய்தார்? மாபலி படைத்த வாலி மதம் கொண்ட ராவணேசன் தேவர்கள் என்ன செய்த தீரனும் என்னை எல்லாம் ஆவல விதத்தை அதையெல்லாம் நீ அறிந்திருந்தும் கேவலம் நீ கர்வம் கொண்டிட எனது மக்கள் செய்திட பத்து அவதாரம் என்பது உனக்கு நன்கர தெரியும்.
என்னுடையெல்லாம் அறிந்திருந்தோம். தெரியும்.
யாருக்காக எமது அவதாரம் எடுத்தேன், யார் யாரை காத்து ரட்சித்தேன் அனைத்தையும் அறிந்தவன்.
எழுத்தை ரசித்தேன் அறிந்தவன்.
அப்படி இருக்க தேவராக இருந்தாங்கெல்லாம் ஒன்றாக கூடி உனக்கு கொடுத்த சட்டம் என்ன, எதற்காக வாளாக வாங்குகிறாய்?
ஆ கூடி என்ன வாங்குகிறாய்?
என் பக்தர் செய்த தவறு என்ன?
அவாறு ஆரணா முடிவில்லா நின்ற அச்சுதா உலகம் எங்கும்
அச்சுதா இந்த உலகம் எங்கும்
பூரணமாய் நிறைந்து புவியில் முத்தொழிலே செய்யும்
முத்தொழிலே செய்யும்
நாராயணா நீலாதேவி நாயகா போற்றி போற்றி.
இல்லை.
அரசனை தொடர்ந்து முப்பது மாத காலமாகிறது.
முப்பது மாத காலமாகிறது
ஆனால் இன்றோடு என் திசை முடிகிறது.
ஏ
முடிகிறது.
அதனால் நான் அண்ணவனை தொடர்ந்தே ஆக வேண்டும் என்பதற்காக வாளெடுத்தவன் எல்லாம் குறைகாரனாக முடியும்.
ஆ
கொலைகாரனாக முடியாது.
ஏ
வாளெடுக்காமல் வந்த தாங்கள் உத்தமமாகிறது.
ஏ என்ன?
அதனால நான் பிறந்த நாள் எனக்கென்று ஒதுக்கப்பட்ட வாரம் என்னாலில் விரதம் என்று தாங்கள் ஏற்பது நியாயமா?
ஏ ஏ ஏ ஏ என்ன பிணாத்துகிறாய்? என்ன நாள் உள்ளது, கிழமை உள்ளது, தேதி உள்ளது? பன்னெண்டு பல பணிகள் பொன்னொன்றே ஐயோ பாண்டத்தும் பெருமளவே மண் ஒன்றே ஐயா, வண்ணனுக்கு பசு போலவே பால் ஒன்றே ஐயா, வண்ண வகையை திருமளவு உயிர் ஒன்று ஐயும் என்னைய தொண்டருக்கு இறங்கி வருவான் என்கிறான்.
மண்ணொன்றேயா பால் ஒன்றேயா உயிர் ஒன்றேயா
நாள் எந்த நாளாக இருந்தால் என்ன, எந்த கிழமையாக இருந்தாலே மால் பலவராக வால் ஒன்றாகத்தான் இருக்கும் நேரம், மண் ஒன்றுதான், பாண்டங்கள் வேறு, ஆபரணம் ஒன்றுதான், தங்கம் ஒன்றுதான், நகை அறையும் அடிபலங்கள் வேறு.
அதாவது மண் ஒன்றுதான்.
ஆபரணங்கள் வேறு.
அதை போன்று கிழமை எந்த கிழமையாக இருந்தால் என்ன, எந்த நாளாக இருந்தால் என்ன, எந்த தேதியாக இருந்தால் என்ன, அவன் எவனை கோரி விரதம் இருக்கிறானோ அது அண்ணவனுக்கு சொந்தமே தவிர மாற்றார் எவனுக்கும் கிடையாது.
பகவானே, நம்பின பேரை காக்கும் நாதனே உண்மையுள்ள
என்ன
நாதனே உண்மையுள்ள
அன்பன் என்று ஓசியாமல் அடுத்து நான் அவனை வேணே
அடுத்த நான்
துன்பங்கள் செய்தேன் மெத்த துயர்பட வதக்கேன் தேவா.
துயர்பட வதக்கேன் தேவா.
துன்பமோ இதை பொறுத்து இப்போ எந்த அளவு இப்பெருங்கோபம் என்மேல் போனாலுமே.
இப்போது ஆளுவீர் என் கோபம், இப்போது எந்த ஆளுவீர்
தப்பிதம் செய்திருந்தால் தாமோதர பொறுப்பு.
தப்பிதம் செய்திருந்தால்
தப்பிதம் செய்திருந்தால் தாமோதர பொறுப்பு. தாமுனியாதவன் தான் அறியாதவன், தாமுனியாதவன் தான் அறியாதவன், தாமுனியாதவன் தான் அறியாதவன். அபாய அபாயம் பகவான், நானும் ஒரு தேவன், நீங்களும் ஒரு தேவன்.
சரி, உண்மை.
நர மானிடத்திலே நான் தோற்றேன் என்றால் அந்த அவமானம் உங்களுக்கு இல்லை.
ஏ கண்டிப்பாக உண்டு.
அதனால் விரதத்தில் பங்கேற்று பல உதாரணம் சொன்னீங்க.
ஏ ஏ உண்மை.
கடைசியாக ஒன்று கேட்கிறேன்.
என்ன?
நீங்களோ ரட்சகர்.
ஆமா.
அதனால் இருந்த போதிலும் நீங்கள் இட்ட வேலையை செய்யக்கூடிய நான் வேலைக்காரன்.
ஏ சரி.
இருந்த போதிலும் மச்சவதா திருமாலையா உந்தன் மலரடிய பணிந்திட்டேன் ஒரு விண்ணப்பம்.
ஏ
மலரடி பணிந்துட்டேன் என்று ஒரு விண்ணப்பம்.
விண்ணப்பா.
அச்சுதனே நவகிரக மண்டலத்துக்கு அதிபதியும் நரன் கையில் தோற்றேன் என்றார்.
நரன் கையில் தோத்தேனானால்
இச்சையுடன் விரத புண்ணியம் தன்னில் கொஞ்சம் பிச்சை எது தந்தன்னை ஆள வேண்டும் பிரமன் தன்னை
பகவான்,
பங்கென்றீர்கள் பலர் உதாரணம் சொன்னீர்கள்.
ஏ ஏ
ஆனால் நானும் ஒரு தேவன், அவனிடத்தில் நான் தோற்றேன் என்றால் அந்த அவமானம் உங்களுக்கு இல்லை.
ஏ கண்டிப்பாக உண்டு.
அதனால் பிச்சை என்று கேட்கிறேன், கொடுங்கள், அவனை விட்டு விடுகிறேன்.
ஏ ஏ அதை நான் முடிவு செய்ய முடியாது. கிருபாஞ்சனான் இருக்கக்கூடிய சனிவார விதத்தில் மந்தான் யாசகம் கேட்கிறான்.
பகவானே, சரி,
உன் மனக்கருத்து என்ன?
அந்த சனிவார விரத புண்ணிய பலனை உங்களுக்குத்தான் நான் அர்ப்பணிப்பேனே ஒழிய தப்பி தவறுதலாக கூட அடுத்தவங்களுக்கு கொடுன்னு என் வாயால கூட சொல்ல மாட்டேன்.
ஏ ஏ
நீங்கள் பிச்சையாக சனிதேவனுக்கு கொடுப்பதும் கொடுக்காது இருப்பதும் உங்களுடைய மன அபிப்பிராயம்.
ஆஹா,
நான் கொடுன்னு சொல்ல மாட்டேன்.
சரிதான். வந்தான் ஈஸ்வர பட்ட பெற்ற வழி மன்றாடின யாசகம் கேட்கின்றாய்.
பகவான் ஆ
உனக்காக பிரதிப்பாக பெற்றாக தருகிறேன். முற்பகல் எனக்கும் பிற்பகல் உனக்கும்
முற்பகல் என்றால் காலையில் ஆறு மணியிலிருந்து பனிரெண்டு மணிக்குள் செய்யும் விரதம், அது முற்பகல் பகவானை சேர்ந்தது.
சேர்ந்தது.
பிற்பகல் என்றால் பனிரெண்டு மணிக்கு மேல் செய்யும் விரதம், அது சனி தேவனை சேர்ந்தது.
நாராயணா, இது என்ன நியாயம்?
என்ன? ஏன்?
காலையில் எழுந்து பெண்கள் வீட்டு வேலைகளை முடித்து ஸ்தானபானம் செய்து சமைப்பதற்குள்ளாகவே அந்த முற்பகல் முடிந்துவிடும்.
ஏ
செய்யும்படியான அனைத்து விரதமும் அந்த சனிதேவனை அல்லவா சேரும்.
அப்படி அல்லவே, காலையில் எழுந்து நேமனிஷ்டைகளை முடித்து, அதாவது பூஜை அறையிலே திருவோவித்து வைத்து கற்பூர ஆராதனை காட்டி என்னை நினைத்து துளசி தீர்த்தம் அறிந்தனால் அதுவே போதும்.
துலா தீர்த்தம் அருந்தினால் அதுவே பகவானுக்கு சேர்ந்தது.
அதன் பிறகு அரிசோறு சமையல் செய்து நீங்கள் எப்ப வேணாலும் சாப்பிடலாம்.
பகவானே, இந்த இடத்துல உன்னுடைய சூட்சமத்தை கொண்டு வந்து பரவாயில்லை.
என்ன? ஏன்?
உனக்கென்று மக்கள் இருந்தா எனக்கென்று மக்கள்.
அது வாசாமர்த்தியம்.
உனக்கும் பத்து பேர் இருப்பாங்க. பன்னெண்டு மணிக்கு மேல விரதம் பண்ற பொம்னாட்டி எத்தனை பேர் ஆக்கணும். இப்பதான் துளசி
அதனால
ஏ
பறிச்சுக்கிட்டு வர மறந்துட்டேன்றவன் இருப்பான். உனக்கும் பத்து ஆள்
அதனால
ஏ
இருக்கும்.
என்னால் வாங்க முடியும்.
ஏ சரி.
அதை நம்ம நாடு நகரம் மனைவி பிள்ளைகள்.
ஏ
பகவானே, நீங்கள் வந்த பிறகு நான் இல்லை என்று சொல்ல போறேன்.
என்ன? ஏ
கொடுங்கள் அவனிடத்தில்.
திருவாஞ்சனா,
நாராயணா,
வந்தான் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு உன் பதில் என்ன? நாட்டை முடிசூட்ட
மீண்டும் முன்பு போல் அயோத்தியாபுரியை மணிமகுடம் சூட்டி ஆள வேண்டுமா?
ஆமா.
ஐயா, மறையவன் கையில் அடிமையை தந்ததும்,
மறையவன் கையில் அடிமையை தந்தாலும்,
வேடர்கள் கையில் பிள்ளையை தந்ததும்,
வேடர்கள் கையில் பிள்ளையை தந்தாலும்,
தரகன் அடிக்கவும் திருடன் உதைக்கவும்,
பரகன் அடிக்கவும் திருடன் உதைக்கவும்,
சென்று அடிமையை குந்தி வாடினதும்,
வெற்றி அடிமையா குந்தி வாடியதும்,
கருட வாகன நகரம் ஏகினார்,
கருட வாகன நகரம் ஏகினாய்.
நீ பார்த்தோரிகழுவாய். அம்மி மிதித்து அருந்ததியை சாட்சி வைத்து அக்னியை வளமாக வந்து கடைசி வரையிலும் உன்னை உயிர் உள்ளவரை கைவிட மாட்டேன் என்று பாணிக்கிரகணம் செய்த மனைவியை உங்களுக்கு செய்யும்படியான விரதத்திற்காக ஒரு பிராமணனுக்கு தாரை வார்த்து கொடுத்தார்.
ஏ
தார வார்த்து கொடுத்தேன்,
சரி.
ஒருவனுக்கு எல்லாவற்றையும் விட முக்கியமான பெருத்த செல்வம், சிறந்த செல்வம் பிள்ளை செல்வம்.
உத்தர சந்தானம்.
அப்படிப்பட்ட பிள்ளையை வேடுகளிடத்தே ஒப்படைத்தார்.
ஏ
ஒப்படைத்தேன்.
நானும் ஒருவன் ஒருவனுக்கு அடிமையாகி அடிமை வேலை செய்தேன்.
ஏ
தரகனானவன் என்னை அண்ணாந்தாளோடு ஆடு மாடு போல காசி நகரிலே விலை கூறி விற்கும்படி கேவலமாக என்னை இழுத்து வந்தான்.
சரி.
திருடர்களால் அடி உதைப்பட்டு அவமானமடைந்து தூக்கில் தொங்க போனேன்.
ஏ
இப்படியெல்லாம் அவமானமடைந்த ஒருவன் மீண்டும் அரியணை ஏறி நான் ஆட்சி செய்தால் என்னை பார்ப்பவர்கள் எல்லாம் கேவலமாக இவனும் ஒரு மன்னனாய் இப்படியெல்லாம் கேவல அடிமை தொழில் பட்டவன் என்று அவமானமாக பேசுவார்கள்.
ஏ
எனக்கு நாடு ராஜ்யம் இதுகளெல்லாம் தேவையில்லை.
சரி.
நான் சொல்வதை கொஞ்சம் தயவு செய்து கேளுங்கள். நாட்டை இழந்ததும் மனைவியை இழந்ததும் மைந்தனை இழந்ததும் திருடனால் அடிபட்டதும் சகலத்தையும் இழந்து தரகணத்தையே உதைப்பட்டதும் அவமானமடைந்ததெல்லாம் எதற்காக தெரியுமா?
ஏ
ஐயா ஜோதி மதி ஒளி ஆதி நாரணனே வைகுண்டவாசா சொல்லுதல் கரிவான
ஜோதிபதி வழி ஆதிநாராயணே
உங்களுக்காக நாடு ராஜ்யம் பட்டம் பதவிக்கு ஆசைப்படவில்லை.
ஏ
சாலோக சாமீப சாரூப சாகித்யம் என்று சொல்லும்படியார் நான்காம் பதவி முத்தி மோட்சம் உங்களுடைய வைகுந்த பதவி அடைய வேண்டும் என்றுதான் இவ்வளவு துன்பத்தை அடைந்தேன்.
ஏ ஏ
நாடு ராஜ்யமெல்லாம் வேண்டாம், உங்களோடு இருக்க எனக்கு வைகுந்த பதவி கொடுத்தால் போதும் நாராயண.
ஏ வந்தான்.
பகவான்
கிருபானந்தர் கேட்கக்கூடிய கேள்விக்கு என்ன பதில்?
அது அவனை போல் அரசனிடத்தில் அவன் உண்டால் அது அவமானம்.
சரி.
தேவர்களாகிய நாங்கள் தான் கை கொண்டோம்.
சரி.
இது உங்களுக்கு நன்றாக தெரியும்.
ஏ ஏ
அப்படி இருக்க அங்கு யாரும் அடுத்தவர்களுக்கு வேலை இல்லை.
சரி.
அயோத்தியில் இதுவரை அரசன் ஆள்வல் போல் தான் காட்சியை தவிர எந்த மக்களுக்கும் தெரியாது.
ஏ தெரியாது.
அதனால திருவாஜினா மன கிளேசம் இல்லாமல் ஏற்றுக்கொள்.
ஏ எங்களை
இனி எங்களால் முடியாது. இனி என்னையா தொடராதே. நாங்கள் பட்டதெல்லாம் போதாதா?
அப்படியே இருக்கா, அப்படியே இருக்கா.
பட்டதெல்லாம் போதாதா? விட்டு விடலாகாதா?
எங்களை
எங்களை எல்லாம் விட்டு போகிறேன் என்று உறுதிமொழி.
விடைபெறுகிறேன்.
சனிதேவா, எங்களை விட்டு சென்றது ஒரு பெரிதல்ல.
ஏ
இந்த சிறுபாக்கம் நன்னகரத்திலே உண்டான சகல குடிமக்களையும் ஊர் ஊரு ஊர் நிர்வாகம் செய்யும்படியான தலைவர் மற்றும் உண்டான ஊர் பெரியவர்களையும் அவர்கள் செய்யும்படியான பயிர்களிலே எந்த சேதமும் இல்லாமலும்.
ஏ ஏ ஏ ஏ இல்லாமல்.